மாநில அளவிலான போட்டிக்கு தயாராவதற்கு கென் ஐ கான் கராத்தே பள்ளி சார்பாக 11வது சேம்பியன்ஷிப் கராத்தே லீக் போட்டி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கென் ஐ கான் கராத்தே பள்ளி சார்பாக 11வது சேம்பியன்ஷிப் கராத்தே லீக் போட்டி ஜென் ஐகான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கோவை வித்யாசிரம் இயக்குனர் தேன்மொழி மற்றும் ரயில்வே ஐஜி சந்தோஷ் கலந்து கொண்டு போட்டியை சிறப்பித்தனர். பின்னர் கென் ஐ கான் கராத்தே பள்ளியின் நிர்வாக இயக்குனர் ரவிக்குமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சுமார் 35 வருடத்திற்கும் மேலாக கராத்தே பயிற்சியாளராக இருக்கிறேன் என்றும், 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளை கராத்தே பயிற்சியில் உருவாக்கியதாகவும் குறிப்பிட்ட அவர், இப்போட்டியில் நான்கு மாநிலம் மற்றும் 28க்கும் மேற்பட்ட மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் பங்கு பெற்றனர். இதில் கட்டா, குமிட்டே போன்ற பிரிவுகளில் போட்டி நடைபெற்றது. மேலும் 1000த்திற்கும் மேற்பட்ட 14 வயது, 17 வயது மற்றும் 19 உடைய மாணவ மாணவிகள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். வருகின்ற ஜனவரி 4ஆம் தேதி நடைபெறவிருக்கும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள இப்போட்டி மாணவ மாணவிகளுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று தெரிவித்தார். இப்போட்டிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஜென் ஐகான் தலைமை பயிற்சியாளர் ரவிக்குமார் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்வில் கோவை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் அனுபவம் வாய்ந்த பல்வேறு சிறந்த பயிற்சியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பாய்ஸ் எல்லாம் வரக்கூடாது, போங்க. Boys, boys.
Result ஒரு
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரவிக்குமார். கென் ஐ கான் சிட்டியா கராத்தே ஸ்கூலோட ஃபவுண்டருங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வைஸ் பிரசிடண்டாக இருக்குங்க. 11th கென் ஐ கான் சாம்பியன்ஷிப் எஸ்என்எஸ் அகாடமியில் ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்குங்க. 1000த்துக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க. நாலு ஸ்டேட்லேருந்து பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. So under 14, under 17, under 19 and plus 18 அப்படி கேட்டகரிலேருந்து ஈவெண்ட் போயிட்டு இருக்குங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஸ்டேட்டுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜனவரி 4th வந்து ஸ்டேட் மேட்ச் நடக்குதுங்க. அதுக்கு வந்து இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மேட்ச் நாங்கள் இதை ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. வந்து அனைவருக்கும் நன்றி. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எங்களுக்கு தலைவர் கார்த்திகேயன் சார் அவர்களும், ராஜேஷன் சார் அவர்களும் செயலாளர், முத்துசரவணன் அவர்களும் பொருளாளர், அண்டு சென்னையிலிருந்து வந்திருக்கும் மகேந்திரன் sensei and Premanand sensei head coach அவர்களையும் இந்த நேரத்தில் நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சார் வணக்கம். என் பேர் கார்த்திகேயன் நடராஜன். நான் வந்து கோயம்புத்தூர் மாவட்ட கராத்தே சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். தமிழ்நாடு ரக்பி கமிஷன் சேர்மனாகவும் இருக்கேன். உலக கராத்தே சங்கத்தினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரே சங்கம் இந்தியாவில் இயங்கக்கூடிய கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் கீழே வரக்கூடிய தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷனுடைய தலைவர் சென்சாய் ஜேக்கப் தேவகுமார் அண்ட் சென்சாய் அல்தாஃப் ஆலம் அவங்களுடைய கைடன்ஸில் தமிழகம் கராத்தே வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இதை நடத்தக்கூடிய அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும், இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் மாவட்ட சங்கத்துக்கும் தேசிய, மாநில மற்றும் தேசிய சங்கத்திற்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you very much.
Good morning to all. என் பேர் அஸ்விதா. நான் வந்து இங்கே எஸ்என்எஸ் காலேஜில் கும்டே பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். நான் தேர்ட் பிளேஸ் வாங்கிக்கிறேன். நான் கென் ஐ can karate ஸ்கூலில் ஒரு வருஷமாக ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா இருக்கு.
என் பேர் அக்ஷிதா. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன். இந்த மேட்ச் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். இந்த ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ப்ரைஸ் பிடிச்சிருக்கு.